அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. வாங்க நம்ம காய் இல்லாதப்போ இந்த காய் போட்டு அருமையாக Briyani செய்யலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இந்த Briyani செய்யறதுக்கு தேவையான பொருளாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளிலாம், கத்திரிக்காய் தான். கத்திரிக்காய் Briyani தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ ஒரு குக்கரில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் எண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் விடுங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். ஒரு Briyani இலை சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் கட் பண்ணி வச்ச ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நான் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் வந்து வகுந்துட்டு சேர்த்து இதை நல்லா வந்து நல்லா ஒரு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து உப்பு போட்டு நான் வதக்கிக்கிட்டேன். இப்போ வந்து மல்லி ஒரு கைப்பிடி அளவு, புதினா ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுவும் கொஞ்சம் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மீடியமான ஃப்ளேம் வச்சு வதக்கிக்கோங்க. நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதையும் அந்த எண்ணெயிலே நல்லா போட்டு வதக்குனதுக்கப்புறம் நான் வந்து ரெண்டு மீடியம்ஸ் மூணு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா சே கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கால் பிஞ்சளவு மஞ்சத்தூள் சேர்த்து இதோடு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது வதங்கிறதுக்கு தேவையான உப்பும் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா மூடி போட்டு மூடி விடலாம். அப்போ தான் நல்லா தக்காளி நல்லா வெந்து வரும். நல்லா தக்காளி வந்து நல்லா மெசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வேக விடுங்க. இப்போ மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து நல்லா தக்காளி வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இன்னும் spices மசாலாஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த Briyani வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கரம் மசாலா வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது வந்து Briyani மசாலா தான் சேர்த்துருக்கேன், ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்த கத்திரிக்காய்க்குள்ளே சேர்த்துக்கலாம். அதில் பிரியாணியே தோந்து போயிடும், அந்தளவுக்கு இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தயிர் வந்து ஒரு ஒரு எண்பது எம்எல் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். தயிர் போட்டால் தான் இந்த பிரியாணிக்கு செம்ம டேஸ்ட்டாக லுக்காக இருக்கும். இப்போ நான் மூடி போட்டு நல்லா ஒரு பத்து மினிட்ஸ் வந்து வேக விடுறேன். கத்திரிக்காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா மசாலாலாம் பிறண்டு வந்துருச்சு நல்லா.
வீட்டில் கத்திரிக்காய் மட்டும் இருக்குது அப்படின்னா குழந்தைங்க சடீர்னு Briyani கேட்டாங்க, இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இந்த டம்ளரில் வந்து நான் மூணு டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன். அந்த மூணு டம்ளருக்கு ஆறு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ராவே வச்சுருக்கேன், ஏழு டம்ளராக. இதுக்கு தேவையான அளவு உப்பு விட்டுக்கலாம். நான் அரை மணி நேரமாக வந்து ரைஸ் ஊற வச்சுருக்கேன். அந்த ரைஸ் சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி இல்லாமல் நல்லா தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். இப்போ குடிச்சு பார்த்து உங்களுக்கு உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க இந்த டைமில். இப்போ நான் வந்து குக்கர் மூடி போட்டு நல்லா மூடி விட்டு நல்லா மூணு விசில் விட்டு எடுக்க போகிறேன். இப் மறக்காமல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சூப்பரான அருமையான கத்திரிக்காய் Briyani தான். எப்படி உதிரி உதிரியாக வருது பாருங்கள். கண்டிப்பாக குழந்தைங்க சா கத்திரிக்காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட கத்திரிக்காய் சாப்பிடுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.